Siragadika Aasai serial அடுத்து வர எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறது இந்த வீடியோவில் பார்க்கலாம். சத்யா போயிட்டு நேராக முத்துக்கிட்ட வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணி கதறி அழுதுட்டு இருக்காங்க. ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுது ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. மாமா, பணத்துக்காக எந்த ஒரு வேலையும் செய்யக்கூடாது, மனுஷங்களுக்காக தான் செய்யணுன்ற எல்லா விஷயத்தையுமே நான் கற்றுக்கிட்டேன். நான் பண்ணது தப்பு தான் மாமா. நல்ல வேலை கிடைக்கிற வரைக்கும் நான் ஒரு வேலைக்கு போகிறேன், நீங்கள் எனக்கு டிரைவிங் சொல்லி கொடுப்பீங்களா நல்லா சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. இதை கேட்ட உடனே வந்து முத்து வந்து நீ புரிஞ்சுக்கிட்டு இல்லடா, எனக்கு அது போதும், நீ புரிஞ்சுக்காம இருந்துட்டியோன்னு நினச்சி நான் வருத்தப்பட்டேன், நீ புரிஞ்சுக்கிட்டு இல்லை, கண்டிப்பாக இது எல்லாமே நல்லதாக நடக்கும்னு சொல்லிட்டு இருக்காங்க. நான் ஒன்றும் அருணுக்கு எதிரி கிடையாது, அருண் போகிற வழி எல்லாமே தப்பு, அந்த வழி அவன் திருத்திக்கிட்டான் அவன் மேலே வளருவான், அவனை ஜெயிக்கணுன்றது என் எண்ணம் கிடையாது. நீயா ஒரு நாள் இந்த வேலை தப்பான வேலைன்றதை புரிஞ்சுக்கிட்டு திரும்ப வரவன் நினச்சிட்டு நான் வந்துட்டேன்னு சொல்லிட்டுலாம் ரொம்ப சந்தோஷமா பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்ட உடனே விஜயா வந்து ஆமா ஆமா, ஒரு பக்கம் இழிச்ச வாயினா அருண் ஒருத்தன் கிடைச்சிருக்கா, இன்னொரு பக்கம் நான் பேத்து போட்டு வச்சிருக்கேன்ல, ரெண்டு பேர் இருக்கும்போது உங்களுக்கு என்ன கவலை, எல்லா விஷயத்தையுமே அவங்களே ரெடி பண்ணி கொடுத்துடுவாங்க, உங்களுக்கு என்ன கவலைன்னு நல்லா சொல்லி கிண்டல் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. மீனா வந்து இதுக்கு மேலே என் குடும்பத்தை பத்தி தப்பா பேசுனீங்க, என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாதுன்னு சொல்லி மீனா விஜய் கிட்ட சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அதோடு இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.